மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ராமநாதபுரம் ராமேஸ்வரம் திருக்கோயிலில் இவ்வரசு ஏற்பட்ட பிறகு இரண்டு பயன்பாடு இல்லாமல் இருந்த அறைகளிலிருந்து முன்னூற்றி எட்டு ஓலைச்சுவடி கட்டுகள் கண்டறியப்பட்டு அதில் கிட்டத்தட்ட ஓலைச்சுவடிகள் என்பது இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூன்று ஓலைச்சுவடிகள். அந்த ஓலைச்சுவடிகளை பாதுகாப்பு என்பது ஆறு கட்ட ஆய்வு மேற்கொள்ளப்பட வேண்டியிருக்கின்றது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் அவர் தலைமையிலே இந்து சமய அறநிலையத்துறையுடைய உயர்மட்ட குழு கூட்டத்தை ஏற்படுத்தி அந்த கூட்டத்தின் தலைமை பொறுப்பை வகிக்கின்ற பொழுது அவர் கூறிய ஆலோசனையின்படி கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு திருக்கோயில்கள் ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு ஐம்பத்தி ரெண்டு திருக்கோயில்களில் ஓலைச்சுவடிகள், இலக்கிய ஓலைச்சுவடிகள், மருத்துவ குணம் பொருந்திய ஓலைச்சுவடிகள், பட்டயங்கள் வெள்ளி, தங்கம் மற்றும் ஐம்பொன்களான பட்டயங்கள் என்று ஐம்பத்தி ரெண்டு திருக்கோயில்களில் சுமார் ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ஆவணங்களை கண்டறியப்பட்டு ஆறு கட்டங்களாக அதை பிரித்து தற்போது ஆய்வினை மேற்கொண்டு வருகின்றோம். சொல்ல வேண்டுமென்றால் உலக அளவிலே தமிழர்களுடைய இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட அவருடைய பாரம்பரியத்தை பறைசாற்றிய கீழடியை உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிச்சயம் இந்த ஓலைச்சுவடி பாதுகாப்பிலே தனி அக்கறை கொண்டு செயல்பட்டு வருகின்றார் என்பதை மாண்புமிகு உறுப்பினருக்கு பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் முத்துராமலிங்கம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நேபாள் நாட்டிற்கும் ராமநாதபுரத்திற்கும் உள்ள தொடர்புகளுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய மிக தொன்மையான ஓலைச்சுவடிகளை பாதுகாத்து நவீனப்படுத்துவதற்கான பல்வேறு பணிகளை மேற்கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ராமேஸ்வரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ராமநாத சுவாமி கோயிலில் பணியாற்றக்கூடிய காவலர்கள், தூய்மை பணியாளர்கள் போன்ற பல்வேறு அங்க பணியாளர்களுக்கு குடியிருப்புவதற்காக போதுமான கட்டிட வசதிகள் இல்லை. புதிய கட்டிட வசதிகள் அமைத்து தர முடியுமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்பு அமைச்சரிடத்திலே நான் கோரிக்கையாக வைக்க விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர் அவர்களே, கேளாமல் கொடுக்கின்ற அரசு, கேட்டதெல்லாம் கொடுக்கின்ற அரசு ஒன்று உண்டென்றால் அது எங்கள் முதல்வர் தலைமையில் அமைந்திருக்கின்ற திராவிடர் மாடல் அரசு என்றால் அது மிகையாகாது. அந்த வகையிலே அந்த திருக்கோயிலுக்கு நிரந்தர பணியாளர் என்பது நூற்றி இருபத்தி எட்டு பேர். ஏற்கனவே இருக்கின்ற இருபது குடியிருப்புகளை முழுவதுமாக பயன்பா பழுது நீக்கி தற்போது பயன்பாட்டில் இருக்கின்றன. கூடுதலாக ஏழு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் ஒரு பதினெட்டு குடியிருப்புகளுக்கு ஒப்பந்தம் கோரப்பட்டு பணிகள் துவக்குகின்ற சூழல் இருக்கின்றது. கூடுதலாக இன்னும் தேவை அறிந்து இருபத்தி நாலு குடியிருப்புகள் சுமார் பதினாலு கோடி ரூபாய் செலவிலே ஏற்பாடு செய்வதற்குண்டான பணிகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த அரசு ஏற்பட்ட பிறகு சுமார் நூற்றி ஆறு கோடி ரூபாய் செலவில் ஐநூறு அலுவலக ஊழியர்களுக்கும் அர்ச்சகர்களுக்கும் என்று வீடுகள் கட்டுகின்ற திட்டத்தை ஏற்படுத்தி அந்த பணிகளையும் விரைவாக நிறைவேற்றி அதில் எண்பது சதவீத பணிகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பருக்குள் முடிக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவிட்டிருக்கின்றார். அர்ச்சகர்களையும் திருக்கோயில் பணியாளர்களையும் அவருடைய நலத்தை பேணி காக்கின்ற அரசு இந்த அரசு என்பதற்கு இந்த திட்டம் ஒரு எடுத்துக்காட்டு.
மாண்புமிகு உறுப்பினர் முத்துராமலிங்கம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நான் வைத்த கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக மாண்புமிகு தமிழ தமிழக முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு நம்முடைய அமைச்சர் அவர்களும் வாக்குறுதி தந்திருக்கின்றார்கள். அந்த பகுதி மக்களின் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருப்புலானியில் ஆதி ஜெகநாத பெருமாள் கோவில் உள்ளது. இந்த ஆலயம் என்பது மிக பழமையான, ஏறத்தாழ ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஆலயம். இந்த ஆலயத்தில் நூற்றி எட்டு திவ்ய பிரதேசங்களில் நாற்பத்தி நான்காவது திவ்ய பிரதேசமாக இருக்கின்றது. திருமங்கை ஆழ்வார் அவர்களால் பாடல் பெற்ற தலம். இங்கு ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்த கோயிலை குடமுழுக்கு நடத்தினார்கள். அதற்கு பின்னால் கற்களால் ஆன கற்தூண்கள், மண்களான சிற்பங்கள் மிகவும் காற்றின் அரிப்பால் பழுதடைந்திருக்கின்றது. மீண்டும் திருப்பணியை தொடங்கி வரக்கூடிய நம்முடைய திராவிட மாடல் அரசில் குடமுழுக்கு மற்றும் கும்பாபிஷேகம் நடத்துவதற்கு அரசு ஆவணம் செய்யுமா என்பதை மாண்பு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்பு அமைச்சரிடத்திலே நான் கோரிக்கை வைக்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருப்புல்லானி ஆதி ஜெகதீஸ்வரர் ஆலயம் என்பது ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு குடமுழுக்கு நடத்தப்பட்டது உண்மை. கடலில் அருகே உள்ளதால் கடல் காற்றினால் அது மண்ணால் ஆன சிற்பம் என்பதால் சிதலமடைந்திருப்பதும் உண்மை. இதை துறையினுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தவுடன் எட்டு கோடியே ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபாய் செலவில் அதற்கு திருப்பணி மேற்கொள்வதற்கு மண்டல குழு, மாநில குழு, எஸ்எல்சி ஆகிய மூன்று குழுக்களிலும் தற்போது அனுமதி பெறப்பட்டு ஒப்பந்தம் கோரப்படுகிற நிலையில் இருக்கின்றது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட நம் முன்னோர்கள் உருவாக்கி தந்த இந்த திருக்கோயிலை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்து சமய அறநிலையத்துறை வரலாற்றிலே இதுவரையில் இல்லாத அளவிற்கு அரசின் சார்பில் முன்னூறு கோடி ரூபாயை மானியமாக வழங்கிய அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் அரசு என்பதை இந்த நேரத்தில் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அந்த வகையில் இருநூத்தி எழுபத்தி நாலு திருக்கோயில்கள் திருப்பணிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு இதுவரையில் முப்பத்தி ஏழு கோயில்கள் திருப்பணி முழுமையாக முடிவுற்றிருக்கின்றது. இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு கூற வேண்டும் என்றால், உலக நிறுவனமான யுனெஸ்கோ நிறுவனத்திலிருந்து நம்முடைய கும்பகோணத்திலே அமைந்திருக்கின்ற ஆதிபுரீஸ்வரர் ஆலயத்திற்கு யுனெஸ்கோ விருது இந்த ஆட்சியில்தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதையும் இந்த மன்றத்தில் பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மாண்புமிகு தமிழக முதல்வருடைய தூரித நடவடிக்கைகளால் முன்னூறு கோடி அரசு என்றால் அதில் நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் அளவிற்கு உபயதாரர்களும் வந்திருக்கின்றார்கள் என்பதை மிக பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மன்னர்கள் காலத்து பொக்கிஷங்களையும் பாதுகாக்கின்ற மாமன்னனாக எங்கள் முதல்வர் அவர்கள் இந்து சமய அறநிலையத்துறை நடவடிக்கை எடுப்பதற்கு இது ஒரு உதாரணம்.
மாண்புமிகு உறுப்பினர் அசோக்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவருக்கு வணக்கம். கிருஷ்ணகிரி தொகுதிக்கு உட்பட்ட காவேரிப்பட்டினம் பேரூராட்சியில் அமைந்துள்ள ஸ்ரீ அருள்மிகு அங்காள பரமேஸ்வரன் திருக்கோவில் சுமார் இரண்டு இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான திருக்கோயில். இத்திருக்கோயில் குடமுழுக்கும் திருப்பணியும் இதுவரை செய்யப்படவில்லை. மகா மகா சிவராத்திரி திருவிழாவிற்கு சுமார் ரெண்டு லட்சம் பேர் கூடுகின்றார்கள். எனவே இந்த கோயிலை குடமுழுக்கு செய்து கொடுக்குமாறு மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உறுப்பினர் குறிப்பிட்ட அந்த திருக்கோயில் பக்கம் அவர் செல்லவில்லை என்று கருதுகிறேன். இந்த மூன்று திருப்பணிகள் ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபாய் செலவிலே மேற்கொள்ளப்பட்டு பணிகள் நடந்து வருகின்றன. இன்னொரு ஐந்து மாத காலத்திலேயே திருப்பணி மற்றும் முடிவுற்று குடமுழுக்கு நடைபெறுகின்ற தேதியும் அறிவிப்போம். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களும் அந்த குடமுழுக்கிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினரை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சதாசிவம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மேட்டூர் கோளூர் சென்றாய பெருமாள் கோயில் சென்ற ஆண்டு பேரவையில் அறிவிக்கப்பட்டு குடமுழுக்கு தயாராக இருக்கின்றது. எப்போ குடமுழுக்கு செய்வீர்கள் என்று மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் கேட்டுக்கொள்வதோடு, மேட்டூரில் பதினேழு சென்ட் பாலதண்டாயுத கோயில் நிலத்தை அமைச்சர் அவர்கள் முயற்சியால் மீட்டு ஐந்து கோடி ரூபாய் நிலத்தை மீட்டிருக்கின்றார்கள். அமைச்சர் அவர்களுக்கு நன்றி கூறி சென்றாய பெருமாள் கோயிலுக்கு குடமுழுக்கு செய்வார்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் சுமார் இதுவரையில் மூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தப்பட்டிருக்கின்றது என்ற விவரத்தை உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய ஆட்சியில்தான் பத்தாயிரத்தி எட்நூத்தி அறுபது திருக்கோயில்களுக்கு இதுவரையில் தொல்லியல் துறை அனுமதி பெறப்பட்டு திருப்பணிகள் நடைபெறுவதற்குண்டான அனைத்து பணிகளும் முனைப்பாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு இருக்கின்ற உத்தரவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் குறைந்தபட்சம் ஐயாயிரம் திருக்கோயிலுக்காவது குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார். அந்த வகையிலே உறுப்பினர் கோரிய அந்த திருக்கோயிலையும் திருப்பணிகள் ஏதாவது தடைபட்டிருந்தால் அதை விரைவுபடுத்துவதற்கும் நிதி வசதி நிதி ஆதாரங்கள் இல்லை என்றால் பொதுநல நிதியிலிருந்து அந்த திருக்கோயிலுக்கு நிதியை வழங்கி அவருடைய கோரிக்கை அவர் மகிழ்ச்சி வருகின்ற வரையில் எப்படி நில மீட்பு கேட்டாரோ அதை மீட்டுக் கொடுத்து அவருக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றோமோ குடமுழுக்கையும் நடத்தி கொடுத்து அவருக்கு இந்த ஆண்டு இறுதிக்குள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். அடுத்த அடுத்த ஆண்டு இறுதிக்குள்.
மாண்புமிகு உறுப்பினர் ஐயப்பன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி சேடப்பட்டி ஊராட்சி ஒன்றியம் சாப்டூர் கிராமத்தில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு சுந்தர மகாலிங்கம் திருக்கோயில் மலைப்பாதையில் பாலங்கள் கட்டுவதற்கு டெண்டர் விடப்பட்டு ஒரு வருட காலத்திற்கு மேலாகிறது. அந்த பணிகள் இன்னும் ஆரம்பிக்கவில்லை. அதிகாரிகளை தொடர்பு கொள்ளும் பொழுது அவர்கள் வனத்துறை அனுமதி பெற வேண்டும் என்று கூறுகின்றார்கள். எனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வனத்துறை அமைச்சரோடு அனுமதி பெற்று மக்கள் பயன்பாட்டிற்காக, மக்கள் பக்தர்களின் நலனுக்காக உடனடியாக அந்த பாலத்தை கட்டி முடித்து பணியை முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருமாறு மாண்புமிகு பேரவைத் தலைவர் மூலமாக அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்திய வனத்துறையினுடைய சட்டத்தின்படி டைகர் ஃபாரஸ்ட் ஏரியாவில் நிரந்தர கட்டுமான பணிகளுக்கு நம்முடைய வனத்துறை அனுமதி அளிக்கின்ற சூழல் மறுக்கப்படுகின்றது. இருந்தாலும் இவைகளை பர்வேஸ் மூலமாக உடனடியாக அதற்குண்டான அனுமதி கேட்டு அவர்கள் விண்ணப்பம் அளித்தால் பரிசீலிப்பதாக நம்முடைய துறையுடைய செயலாளராக இருந்த நம்ம சுப்ரியா சாகு அவர்கள் ஏற்கனவே ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் தெரிவித்திருந்தார். அந்த வகையிலே இது போன்ற பதினெட்டு பொன்மணிகளை அந்த கூட்டத்திலே ஆலோசித்து அதற்குண்டான விரைவான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். வருகின்ற காலகட்டங்களில் சட்ட சிக்கலை தீர்த்து நிச்சயமாக இந்த பணிகளை மேற்கொண்டு பக்தர்களுடைய லகுவான தரிசனத்திற்கு இந்த அரசு துணை நிற்கும், உறுதி உறுதி உறுதியாக இருக்கும் என்பதை அரசின் சார்பிலும் துறையின் சார்பிலும் மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் செல்லூர் ராஜு.
மீனாட்சம்மன் கேட்டிருக்கேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, உங்களுக்கு என்னுடைய அட்வான்ஸ் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள். மாண்புமிகு அமைச்சர் இந்து நல இந்து இந்து நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கு, உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் எப்பொழுது குடமுழுக்கு நடத்தப்படும்? வசந்தராயர் மண்டபம் அது எப்பொழுது புதுப்பிக்கப்படும்? அதே நேரத்தில் அதனுடைய துணை கோயிலான எங்கள் செல்லூர் பகுதியில் இருக்கிற ஆப்பனூர் நாதர் கோயில் மாண்புமிகு அமைச்சர் ஏற்கனவே கோரிக்கை பலமுறை சொல்லியிருக்கேன். அதுக்கு எப்பொழுது குடமுழுக்கு நடத்தப்படும் என்பதை மாண்புமிகு பே பேரவைத் தலைவராக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தெரிவித்தார்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
இந்த வீரவசந்த மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வீரவசந்தராயர் திருக்கோயிலில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏற்பட்ட ஒரு தீ விபத்திற்கு பிறகு அப்பொழுதிருந்த அந்த அரசால் நியமிக்கப்பட்ட ஒரு குழு அந்த மூன்று ஆண்டுகளில் சில சில பணிகளை மேற்கொண்டிருந்தாலும் அந்த வீரவசந்தராயர் மண்டபத்திற்கு தேவையான கற்தூண்கள் என்பது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து அடி நீளம் கொண்ட கற்தூண்கள் தேவைப்படுகின்றது. அதற்குண்டான கல் ஒரே அளவில் கிடைப்பது சிரமமாக இருந்ததை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் அரசினுடைய தலைமை செயலாளர் தலைமையிலே ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து கூட்டி தற்போது அந்த கல்லை எடுப்பதற்குண்டான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு ஏற்கனவே பத்தொன்பது கோடி ரூபாய் அளவில் டெண்டரும் கோரப்பட்டு அந்த டெண்டர் பணிகளும் நடந்து வருகின்றது. இந்த வீரவசந்தராயர் மண்டபத்தை ஒவ்வொரு இந்து சமய அறநிலையத்துறையின் ஆய்வுக் கூட்டத்திலும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு வந்து அவரும் இதை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றார். விரைவில் அதற்குண்டான பணி போர்க்கால அடிப்படையில் நடைபெறும். அவர் கோரிய அந்த ஐயனார் திருக்கோயிலுடைய குடமுழுக்கு பணியும் வெகு விரைவில் மேற்கொள்ளப்படும். மீனாட்சி அம்மன் திருக்கோயிலை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று பணிகள், அந்த அறுபத்தி மூன்று பணிகளில் நாற்பது பணிகள் உபயதாரர்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மீதம் இருக்கின்ற இருபத்தி மூன்று பணிகளையும் முடித்து அடுத்த ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குள் நிச்சயமாக குடமுழுக்கு அனைவரும் மகிழ்ச்சியுறுகின்ற வகையில் நடத்தி தரப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக எங்களுடைய பக்தன் செல்லூர் ராஜு அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய Pesu Tamizha Pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியா அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். Pesu Tamizha Pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியா நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்க ஒவ்வொரு வீடியோலையும் பேசுறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்க பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து Pesu Tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் Pesu Tamizha Pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.